கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். ஆதலால் பயப்படாதீர்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். நாம் தேவனுடைய கைகளில் விசேஷமுள்ளவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு நாம் ஒரு விசேஷித்தவர்களாக தேவனுடைய கைகளிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆதலால் நாம் பயப்படவே தேவையில்லை. அநேக காரியங்களை குறித்து நாம் பயந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இதற்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை முப்பதாம் வசனம், உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது என்று. பாருங்கள், நம் தலைமுடி கூட எண்ணப்பட்டு இருக்கிறது. அப்ப தேவனால் எல்லாமே எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிகிறீர், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்கிறதிலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து இருக்கிறீர், என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும். பாருங்க, ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். பாருங்க, இப்ப மட்டும் இல்ல, நம்ம தாயின் கற்பத்துல இருந்ததன் முதல் பாருங்க, சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதுலயே சொல்லப்பட்டிருக்கிறது பதிமூன்றாம் வசனத்திலிருந்து, நீர் என் உள்ளந்தரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கற்பத்தில் என்னை காப்பாற்றினீர், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. நம்மளுடைய எலும்புகள் உருவாகிற நாள் முதற்கொண்டு எல்லாமே எப்படி உருவாகிறது எல்லாமே ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறார். அவர் நம்மளை உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறார். அவர் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்மளை சுற்றிலும் அவருடைய அக்கினிமயமான மதில் நம்மளை சுற்றிலும் இருக்கிறது. நாம் பயப்படவே தேவையில்லை. நம்மளுடைய எல்லா காரியத்தையும் தேவன் பார்த்து கொள்வார். அதுதான் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவனுக்கு நாம் தெரியப்படுத்தினால் போதும், நம்மளுடைய விண்ணப்பத்தை ஏறெடுத்தால் போதும், ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு நம்மளுக்கு சமாதானத்தை கண்டிப்பாக தர வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அவருடைய கரத்திலே நாம் விசேஷித்தவர்களாய் இருக்கிறபடியால் அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மளுடைய விண்ணப்பத்தை கேட்டு எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்கி ரட்சிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார், உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.